தினமுமே ஒரே குழம்பு அப்படின்னு யோசிக்கிறவங்களுக்கும் சரி, காய்கறியே இல்லை அப்படின்னு யோசிக்கிறவங்களுக்கும் சரி, இது ரொம்பவே ஈஸியான குழம்பு. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, பூண்டு கட் பண்ணி வச்சிருக்கேன், வரமிளகாய், அப்புறம் அப்பளம் கட் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ வந்து அந்த அப்பளத்தை மீடியம் சைஸாக எடுத்தீங்க அப்படின்னா பாதி பாதியாக உடைச்சிக்கோங்க. பெரிய சைஸாக இருந்தால் நாலாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து அப்பளம் பொரிச்சு எடுத்துடலாம். அதுக்கப்புறமா ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாயில் கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு. கடலைப்பருப்பு தாங்க இந்த குழம்புக்கு ரொம்பவே டேஸ்ட்டு கொடுக்கும். எல்லாத்தையும் போட்டு தாளிச்சுக்கோங்க. வரமிளகா, அப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற வெங்காயம், பூண்டு ரெண்டுமே ஒன்றா போட்டு இந்த மாதிரி வதக்கிக்கோங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் இந்த குழம்பு. செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ல எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஸோ இந்த மாதிரி நல்லா வதக்கிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் ஒரு கொஞ்சமாக வெங்காயம் வதங்கிறதுக்கு மட்டும் உப்பு போட்டுக்கோங்க. சீக்கிரமாக வெங்காயம் வதங்கிரும். இப்போ வெங்காயம் வந்து கருகருன்னு ஆகணும்னு அவசியம் இல்லை. பிங்க் கலரில் ஆனால் போதும் கிளாஸ் பதத்துக்கு. பாருங்க, அப்புறம் ரெடியாக இருக்குது. இந்த ஸ்டேஜில் ஒரு மீடியம் சைஸ் தக்காளி வெட்டி வச்சிருக்கோம் இல்லையா, அதையும் போட்டு தக்காளி தொக்கு மாதிரி வரணும், நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. இப்போ தேவையான அளவு, குழம்புக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா காஞ்ச மிளகாவுடைய பவுடர், மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. அப்புறமா மஞ்சத்தூள் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தொக்கு பதத்துக்கு வரணுங்க, அதுதான் வந்து குழம்புக்கு டேஸ்ட் கொடுக்கும். தனியா பொடி கொஞ்சமாக போட்டுக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ புளி வந்து மீடியம் சைஸில் கரைச்சி வச்சிருக்கிறேன், அதையும் புளி தண்ணியும் விட்டுக்கோங்க. புளி தண்ணி கரைச்சி விட்டுட்டு புளி வந்து நல்லா கொதிக்கணும். இந்த தண்ணி வந்து நல்லா கொதிக்கணும். இப்போ பாருங்க, நல்லா கொதிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜுக்கு அப் வந்ததுக்கப்புறம் நம்ம பொரிச்சு வச்சிருக்கோம் இல்லையா அப்பளம், அதை வந்து ஒன்று ஒன்றா இதில் சேர்த்துருங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் அப்பள குழம்பு. இங்கே பாருங்க, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இன்னொரு ரெசிபியோட சந்திக்கிறேன். பாய்.